வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு 31ஆம் தேதி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு சம்ருதியினோட குழுக்கள் நமக்கு போன வாரமே தொழில் சொல்லியிருந்தோம். சம்ருதினை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சில நம்பர்கள் தான் ஆடினாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 9 நம்பரா, அதுக்கடுத்த சம்ருதின்னு பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்தாங்க. அதே மாதிரி நமக்கு திரும்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த சம்ருதின்னு என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9 நம்பர் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வராங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சம்ருதினா அதே மாதிரி 16ஆம் தேதி, அதே மாதிரி 17 15ஆம் தேதி பாருங்கள் சம்ருதின்னு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே மாதிரி இங்கேயும் ஒரு 9 நம்பர் 960. சரிங்களா? அதுக்கு அடுத்தப்பட 14ஆம் தேதி பாருங்கள், இங்கேயும் ஒரு 9 நம்பர். சரிங்களா? இப்போ தொடர்ச்சியாக வந்து 9 நம்பரே நமக்கு வந்து வச்சுக்கிட்டே வரதுனால ஏன் அடுத்த ட்ராவலையும் நமக்கு 9 நம்பர் மேட்ச் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா இன்றைக்கே வந்து 229ன்னு கொடுத்தாங்க. நேற்று நம்ம 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அதுவும் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. எனக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆனது 226 ஆடுறாங்க. இப்போ கடைசி ட்ராவில் பாருங்கள் நமக்கு என்ன அடிக்கிறாங்கன்னு 229ன்னு அடிக்காங்க. ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு வச்ச மாதிரியே இருக்குல்ல. பட் இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலே வந்து நிறையா நம்பர் இப்படி வந்துச்சு, 9 2 2ன்னு வந்துச்சு. இப்போ அதை திருப்பி அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, 2 2 9ன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் வந்து நமக்கு வந்த நம்பர் தான். திரும்ப நமக்கு கொஞ்சம் நம்பரை மட்டும் ஆல்டர் பண்ணி அப்படியே கொடுத்துருக்காங்க. இதே நம்பர் ஏற்கனவே வந்திருக்கு. எங்கே வந்திருக்குன்னு இங்கே வந்திருக்கு பாருங்கள், 229ங்கிற வந்திருக்கு, வராமலா. மேலே கொடுத்த நம்பர் அப்படியே திரும்ப ரிப்பீட் அடிச்சாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் இப்போ நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கே நமக்கு 229 நம்பர் தான் ஆடினாங்க. இப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா முதல்ல ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன, 628. சரியா? இப்போ 628 தான் அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி 229ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு நாளைக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா, நமக்கு என்ன அடித்தாங்க போன வாரம் சம்ருதி இல்லை 923ன்னு அடித்தாங்க. அது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அது போக இன்றைக்கி வந்து எஸ்எம் உடைய 14வது ட்ரா போய்ட்டுருக்கு, 17வது ட்ரா போய்ட்டுருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான ஒரு சில நம்பர்களை வாய்ப்பு இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி நம்ம நேற்று எதிர்பார்த்தபடியே நமக்கு வந்து 2ஆம் நம்பர் வந்து நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஏன் 2ஆம் நம்பர்னா 2ஆம் நம்பர் வந்து நமக்கு இதுவரை 19 நாள் ஆயிடுச்சு. நம்ம நேற்று தான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும், வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுதான் பிரதானமாக வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி 2ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக 22ன்னு மேட்ச் ஆகி நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம 2 2 4ன்னு எதிர்பார்த்தா அந்த 2 2 9ன்னு கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது, நல்லா வின்னிங். அதே போல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து 2ஆம் நம்பர் தான் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அது போக 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட சேர்த்தினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4. அப்போ 4 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது ஒன்றாம் நம்பர். அப்போ அதையும் கனெக்ட் பண்ணி தான் ஏ போர்டு 4, பி போர்டில் வந்து நமக்கு 27, சி போர்டில் நமக்கு வந்து 11 நாளாக, இன்னையோட 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஒன்றாம் நம்பர். 12 நாளைக்கு மேலே ஒன்றாம் நம்பர் வராமல் நிற்கிது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி 0 தான், இன்றைக்கி வந்துருச்சு. ரெண்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சி போர்டில் வேணால் நமக்கு வந்து நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒரு 1 அவ்வளோதான் சேர்த்துக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 1, சி போர்டில் 6. நமக்கு ஒரு போர்டு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. எது நமக்கு மூணாம் நம்பர். ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னையோட சேர்த்தினா எத்தனை நாள் ஆச்சு? 1 2 3 4 5 6 7 8. 8 நாள் ஆச்சு. இங்கே 6 நாள் தான் போட்டிருக்கு. சரியா? அப்போ நம்ம ஒரு 7 நாள்னு சேர்த்துக்கலாமே, அந்த அடித்த நாளை விட்டுக்கலாம். 7 நாள் ஆச்சு. சரிங்களா? நாளையோட 7 நாள் ஆகுது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட 11 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு 3 ட்ராக் முடி வந்துச்சு, 3 தான். சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து இதில் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, 2 போர்டு பெண்டிங்கில் கிடையாது. எப்போ 4 நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 26, பி போர்டில் வந்து நமக்கு ரீசெண்டாக 2 ட்ராக் முன்னாடி வந்துச்சு 2, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 20 நாளாக பெண்டிங். அப்போ 2 போர்டுமே இதில் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டும் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் எடுக்கிறோம். அதுக்கு அடுத்தபடி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து 11, 13, சி போர்டில் நமக்கு 10. அப்போ இதில் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது ஆறாம் நம்பர். சரிங்களா? 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் ஆறாம் நம்பர். அப்போ நாளைக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பராக தான் இருக்கணும். அதே தான் ஏழாம் நம்பர். அது ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 23, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு 10, இன்னையோட 10 நாள் ஆச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து 7 நாள் 8 நாள் ஆச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் நாளை நாளைக்கெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இதுவும் பெண்டிங் நம்பர் ஆயிரும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் பெண்டிங் நம்பரில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. சி போர்டில் மட்டும் இன்னும் ஒரு 15, பி போர்டில் 15, சி போர்டில் ஒரு 12 நாளாக பெண்டிங். எனக்கு ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் பெண்டிங்கில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அப்போ இன்றைக்கி என்ன தான் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன கிடைச்சாங்க, ரொம்ப சிம்பிளாக என்ன கிடைச்சாங்க அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 2 2 9, அதாவது 229 தான் ஆடினாங்க. 229ன்னு ஆடினாங்க. இந்த 229க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ வந்து நம்ம நமக்கு 229 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி நான் என்ன சொல்கிறேன்னா எனக்கும் இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது காரண வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே தான் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இன்றைக்கி வந்து அடிக்க போகிற நம்பர்னா 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? எப்போயுமே 2ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி 2க்கு 6, 9க்கு 6, இந்த 3 நம்பருமே 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2க்கு 6, 2க்கு 6, 9க்கு 6, சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரப்போகுது, வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா, ஏன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால ஒருவேளை நமக்கு 3 போர்டில் நமக்கு ஏதாவது ஒரு போர்டு நான் மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா 6ஆம் நம்பருக்கான பிக்கஸ்டான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 காரு, 2 காரு, 9 காருங்கிற நம்பரும் இங்கே ஆக்சுவலாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தா கூட நீங்கள் பெனிஃபிட்டான வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். பட் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. 5க்கு 2ன்னு ஆடலாம். அதே மாதிரி இந்த 2க்கு 5ன்னு ஆடலாம், 9க்கு 5ன்னு கூட ஆடலாம். 9ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்துடும். அப்படி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இப்போ டபுள்ஸ் மாதிரி தான் நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம், டபுள்ஸ் தான் இருக்குது, இப்போ ட்ரிபிள்ஸ் மாதிரி தான் கணக்கு வச்சுருக்கோம். அப்போ இந்த 9ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் ஒரே மாதிரியான மெத்தட்ஸை கொண்டது. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான நம்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். 2ஆம் நம்பருக்கும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். பட் 5ஆம் நம்பருக்கும் 9ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம். 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் ரெண்டுமே எதிர்பார்க்கலாம். இதுவும் ஒரு மாதிரி வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஒய் காரணம் என்ன அப்படின்னா, 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர், ரொம்ப நாள் வராமல் நிற்கக்கூடிய நம்பரும் கூட ஏ போர்டில் அதை நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு நமக்கு 1 3 இல்லை 3 9க்கு 3 இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 3ங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு வாய்ப்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, திரும்ப வந்து நமக்கு 0 2 3ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன கணக்கு பண்ணுவோம்னா, 6ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை விட நமக்கு 6ஆம் நம்பர், இந்த 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் நமக்கு இந்த 3ஆம் நம்பரும் கொடுக்குறோம். அதே ப்ளஸ் அடுத்து 9ஆம் நம்பர், 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 9, 0க்கு 9, ஏன் 9க்கு 9ன்னு கூட திரும்பி ஆடுறதுக்கும் நம்மகிட்ட சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஆக்சுவலாக ஏன் 9ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா, நமக்கு தெரியும் தொடர்ச்சியாக வந்து நமக்கு சமிருதின் வந்து 9ஆம் நம்பர் நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அது மாதிரி இது வரைக்கும் 4 ட்ராவோட கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஏன் இந்த அடுத்த 5வது ட்ராவிலையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், கரும்பு திரும்ப வந்து நமக்கு அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு 9ஆம் நம்பரு திரும்ப வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள், சரிங்களா? அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், 9 6 5 3ங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்மளோட கணக்காக இருக்குது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.